Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காரடையான் நோன்பு வருகின்றது. இந்த காரடையான் நோன்பு பங்குனி முதல் நாள், வளர்பிறை பஞ்சமி அனைத்தும் ஒன்று சேரும் அற்புத நாளன்று வருகின்றது. அன்று பூஜை செய்யும் நேரம், தாலிக்கயிறு மாற்றும் நேரம், மிக எளிமையான பூஜை முறைகள், இதை பற்றியெல்லாம் நாம் வந்து பார்க்கலாம். இந்த நோன்பு திருமணமான பெண்கள் வந்து தனது கணவரின் ஆயுள் பலப்படவும் மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கவும் திருமண வயதில் இருக்கும் பெண்கள் வந்து நல்ல வரன் அமையவும் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா யம தர்மனிடம் சிக்கிய தனது கணவரின் உயிரை இந்த விரதத்தின் மகிமையால், இந்த விரதத்தின் சக்தியால் திரும்பி யமனுடன் போராடி தனது கணவனின் உயிரை மீட்டாள் சாவித்ரி. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த வந்து காரடையான் நோன்பு, கௌரி விரதம், சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்வார்கள். இந்த விரதத்தை வந்து மிக மிக எளிமையாக எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி அந்த சரடு மாற்றும் போது சொல்லக்கூடிய மந்திரத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா மாங்கல்ய பலம் பெறுவதற்காக திருமணமான பெண்கள் இருக்கும் ஒரு முக்கியமான விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. அன்னை பராசக்தியை, கௌரியை நோக்கி நம்ம விரதம் இருந்து தாலிச்சரடு அன்று வந்து நம்ம மாற்றிக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த தாலி பாக்கியம் அப்படின்றது நிலைக்கும். அம்பிகையின் அருளால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆண்டு காரடையான் நோன்பு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதியுடன் சேர்ந்து வருவது, அம்பிகைக்குரிய அந்த பஞ்சமி திதியுடன் இணைந்து வருவதால் மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கருதப்படுகின்றது. இந்த காரடையான் நோன்பு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அந்த மாசி மாத முடிவிலும் அந்த பங்குனி மாதத்தின் துவக்கத்திலும் வருவது மற்றொரு ஒரு சிறப்புக்குரியதாகும். பங்குனி மாதம் முதல் நாள் தான் இந்த காரடையான் நோன்பு வந்து எப்பொழுதுமே வரும். அந்த வகையில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா அந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காரடையான் நோன்பு வந்து வருகின்றது. இந்த காரடையான் நோன்பின் மகிமையை எடுத்து சொல்லும் ஒரு அற்புதமான காவியம்தான் அந்த சத்தியவான் சாவித்ரி. கணவன் சத்தியவான் வந்து யமனின் பாச கயிற்றில் சிக்கி இருப்பதை தெரிந்து கொண்ட சாவித்ரி இந்த கௌரி விரதத்தை இருந்து அதன் பல நாள் யமலோகத்தின் வாசல் வரை சென்று யமனுடன் போராடி பல வரங்களை பெற்றாள். அப்படி சாவித்ரி தேவி தனது அறிவின் திறமையால் பெற்ற ஒரு வரத்தின் பலனாக தனது கணவனின் உயிரையும் அந்த யமனிடம் இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழும் ஆசியையும் பெற்றார். இந்த நாளில் நாமும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய அந்த தாலி பாக்கியம் அப்படின்றது பலப்படும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியமும் உங்களுக்கு அம்பிகையின் அருளால் கிடைக்கும். இந்த காரடையான் நோன்பு ஆரம்பிக்கின்ற நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், அந்த க சரடு மாற்றும் நேரம், இது எல்லாவற்றையும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம்.
இந்த நோன்பு ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு நாற்பதுக்கு ஆரம்பித்து மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் பூஜையை வந்து செய்ய ஆரம்பிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் பன்னெண்டரை வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பூஜை செய்யும் நேரம் வந்து இருக்கின்றது. எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் ஆறு டு ஏழரை வந்து அன்று வந்து யமகண்டம் இருப்பதனால நீங்கள் அந்த நேரத்தில் செய்யாமல் ஏழரை மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். வேலைக்கு போகின்றவர்கள் அந்த ஏழு முப்பதுக்கு மேலே நீங்கள் பூஜையை செய்துவிட்டு வேலைக்கு செல்லலாம். அந்த சரடு கயிறு மாற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா நோன்பு கயிறு வந்து கட்டுகின்ற நேரம் காலை பதினொன்று மணியிலிருந்து பதின் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கின்றது. அந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் தாலிச்சரை சரடையோ அந்த நோன்பு கயிறையோ கட்டிக்கொண்டால் அந்த மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் வந்து விரைவிலேயே அமையும். விரதம் இருக்கும் பெண்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு முதல் நாளே பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏதாவது ஒரு அம்பாள் படம், மீனாட்சி, காமாட்சி, கௌரி, துர்க்கை அம்மன், பராசக்தி, அந்த மாதிரி உங்ககிட்ட எந்த அம்பாள் படம் வந்து இருக்கின்றதோ, காமாட்சி படம் இருந்தாலும் அதையும் வைத்து நம்ம அந்த விளக்கை ஏற்றி நம்ம வந்து விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். அந்த காமாட்சி விளக்கை வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பூஜை செய்யும் பொழுது நம்ம வந்து எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. ஒரு இலை போட்டு அதன் மேலே வெற்றிலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு மஞ்சள், குங்குமம், அந்த தாம்பூல பொருட்கள் இருந்தால் வைக்கலாம். முக்கியமாக அன்று வந்து என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அடை, காரடை அப்படின்றது அந்த இதனால தான் பேர் வந்துச்சு. காராமணியை சேர்த்து சாவித்திரி தேவி அந்த அரிசியை இடித்து அந்த அடையாக செய்து வழிபட்டதாக ஐதீகம். அதனால் நம்மளும் அந்த பச்சரிசி காராமணி இருந்தால் அதை வந்து வெள்ளை இனிப்பு அடை, கார அடை ரெண்டுமே செய்து நீங்கள் வந்து வழிபடலாம். இவ்வளவும் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்கள் வந்து எளிமையாக விளக்கேற்றி ஒரு டம்ளர் பால் வைத்து கூட நீங்கள் எளிமையாக செய்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு இந்த சரடை வந்து இந்த நேரத்தில் மாற்றிக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கும் அதே பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை எல்லாவற்றையும் வைத்து நம்ம வந்து பூஜையெல்லாம் செய்து முடிப்பது உங்களுடைய அந்த நேரத்தை பொறுத்து இருக்கின்றது. காலையில் நம்ம சொன்ன மாதிரி ஏழரைக்கு மேலே நீங்கள் வந்து செய்யுங்க பூஜை. ஏழரைக்கு மேலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்குமே நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். அந்த கயிறு கட்டி கொள்கின்ற நேரம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். உங்கள் வீட்டில் சுமங்கலி பெண்கள் இருந்தாங்க, பெரிய வயதான சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க கையால் அந்த நோன்பு கயிறை கட்டி கொள்ளலாம்.
திருமணமாகாத பெண்கள் வந்து கையில் வந்து அந்த கயிறை வந்து கட்டிக்கொள்வதன் மூலம் விரைவிலேயே நல்ல மனதிற்கு பிடித்த அந்த வரன் வந்து அமையும். திருமணம் ஆன பெண்கள் அந்த கயிறை வந்து கையில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது தாலிச்சரடில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது அந்த தாலிச்சரடையே மாற்றிக்கொள்ளும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு அற்புதமான அந்த பாக்கியத்தை தரக்கூடிய விரதம்தான் இந்த காரடையான் நோன்பு. அந்த கய கயிற்றை மாற்றிக்கொள்ளும் பொழுது அந்த பூஜையின் பொழுது நம்ம ச சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம், ஒரு மந்திரம் வந்து இருக்கின்றது. தமிழ்லையும் இருக்குது. இந்த பூஜையில் முக்கியமாக சிறிதளவாவது நீங்கள் வெண்ணெய், அந்த உருகாத அந்த வெண்ணெய் வந்து வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். வெறும் வெண்ணெய் வைத்து பால் வைத்து கூட நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இந்த ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா என்னன்றதை சொல்கிறேன். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என்னை விட்டு என் கணவர் பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம தமிழிலே சொல்லி அம்பிகையை வழிபடலாம், அல்லது சமஸ்கிருதத்தில் நம்ம வந்து சொல்லலாம். தோரம் கிருஹ்ணாமி சுபகே சகாரித்ரம் திராம் யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவ சர்வதா அப்படின்னு நீங்கள் இந்த சமஸ்கிருதத்துலேயும் சொல்லலாம். தமிழில் சொன்னால் இன்னுமே எளிமையாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லிக்கொள்ளுங்கள். மூன்று முறை கூட சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லி அந்த நோன்பு கயிறோ தாலிச்சரடோ மாற்றும் பொழுது நீங்கள் வந்து செய்தால் அது இன்னுமே உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். இப்போ வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் காலையில் ஏழரை மணிக்கு மேலே நாங்கள் பூஜை செய்துட்டோம், அந்த நோன்பு கயிறை நாங்கள் எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னு கேட்கலாம். பதினோரு பன்னெண்டு மணி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் பூஜை செய்துட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, அந்த கயிறை நீங்கள் செல்லும் இடத்திற்கே எடுத்து சென்று அந்த பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. பெண்கள் நம்ம வந்து இந்த மாதிரி எந்த வழிபாடுமே எங்களால் செய்ய வழக்கம் கிடையாது அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் காலையிலேயே குளித்து நம்ம சொல்கிற அந்த நேரத்தில் ஏழரைக்கு மேலே அந்த காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைத்து அம்பிகைக்கு உங்களால் முடிந்த ஒரு சின்ன மலர் ஏதாவது ஒரு பூ வந்து வைத்து நீங்கள் வந்து அம்மனை வந்து வழிபடலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டு விட்டு பக்கத்தில் கோவில், அம்மன் கோவில் இருந்தால் அங்கு சென்று வழிபட்டு விட்டு அந்த நேரத்தில் நீங்களும் அந்த தாலிச்சரடை மாற்றிக்கொள்ளலாம். இதுவும் கண்டிப்பாக அந்த karadaiyan nonbu இருந்த பலனை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுத்தரும். நம்ம சொன்ன அந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். இந்த முறையில் நீங்கள் karadaiyan nonbu அன்று இந்த விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் கணவரின் ஆயுள் வந்து அதிகரிக்கும். எந்த நோய் நொடியும் இல்லாமல் தீர்க்க ஆயுசுடன் அவர் வந்து இருப்பார். உங்களுக்கும் அம்பிகையின் அருளால் அந்த தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் வந்து அமையும். இதை எல்லாவற்றையுமே இந்த விரதத்தை வந்து எளிமையாக இருந்தாலே உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.